எப்பவுமே வழக்கமா நீங்க சிரிக்கிறதுக்காக சந்தோஷப்படுறதுக்காக ஏதோ நகைச்சுவை கதைகளை சொல்றது வழக்கம். ஆனா இன்னைக்கு அதுக்கு மாறா எங்க வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன்.
எப்படி? ம்.
ஏன்னா வாழ்க்கையில அதிகமா நாங்க எங்க குடும்ப உறுப்பினர்களோடு பகிர்ந்துக்கிறதை காட்டிலும் அதிக நாட்கள் ரசிகர்களாகிய உங்களை தான் நிறைய சந்திக்கிறான்.
ஆமா,
உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறாம யார்கிட்ட பகிர்ந்துக்கிறது?
அதானே.
நடந்த சம்பவம். இப்போ நாங்கள் மாலை ஓட்டிருக்கோமே ஐயப்பன் கோயிலுக்கு, நாங்கள் மூணு பேர் மட்டும் இல்லை இருபது பேர் நாங்கள் எங்கள் குரூப்பில் எப்போவுமே கார்த்திகை மார்களில் போக மாட்டோம்.
ம். ஆ ஆ ம். ஆமாம்.
கூட்டம் ஓவராக இருக்கணும்னால போய் சமாளிக்க முடியலன்னு ஆவணி பதினஞ்சாம் தேதி மாலை போட்டு ஐப்பசி ரெண்டில் கிளம்புவோம்.
ம். எங்க இங்கேருந்து இங்கேருந்து பாத யாத்திரையே போவீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்களை பற்றி.
இப்போவும் அதே மாதிரி தான். பாத யாத்திரை மதுரையிலேருந்து போனேன், பத்து பன்னெண்டு வருஷம் போனேன்.
அப்போ இப்போ உண்மையிலே போனாங்க.
நான் சிரிக்கலைண்ணே, நிஜமாவே மதுரையிலேருந்து ஒரு பன்னிரெண்டு வருடம் பாத யாத்திரையாகவே சபரிமலை போனோம்.
அப்போ போனது உண்மை.
நான் முப்பத்தெட்டு வருஷம் இது முப்பது போகலாம்.
இப்போ போகலாம்ல? ஆ செட் ஆகலை.
அதுதானே சரி, ஆட்கள் நமக்கு செட்டு அமைய மாட்டேங்குது. இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் போகிறதுக்கு.
அதானே
இது முப்பத்தி எட்டாவது வருஷம் அடியன் யாத்திரை. நம்ம குரூப்புக்கு நான் தான் ஐயனுடைய தயவிலே அவங்களை கூட்டிகிட்டு போய் வர்ற பொறுப்பு.
குருசாமி.
குருசாமின்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா குருசாமின்னு சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி எல்லாம் கிடையாது.
ம்
குருசாமிங்கிறது ஒரே ஒருத்தர் தான் குருசாமி, ஐயப்பன் மட்டும்தான் குருசாமி.
ம். ஐயப்பன் மட்டுமே. ம்
நம்மெல்லாம் வழி நடத்திட்டு போகிறார்கள், அவ்வளோதான்.
ம்.
அந்த நடந்த சம்பவம் கோயிலுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது நடந்த சம்பவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்.
ஆ
ஐயப்பன் கோயிலுக்கு போனவங்க இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே நடக்கிற சம்பவம் தெரியும். கோயிலில் கூட்டம் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த கோயில் கூட்டத்தில் நம்ம கூட வர்றவங்க மிஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்கள கண்டுபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா பூரா கருப்பு வெட்டு காவி ஆட்டம் தெரியும், ஒரு சாமி சட்டை போட்டிருக்காரு.
ஆ
நம்ம கூட வந்தாலும் யாரும் அடையாளம் கண்டுபிடிக்க கஷ்டம்.
ம்.
அந்த கூட்டத்தில் ஆல்ரவுண்டர் துரைராஜ் இருக்கார்ல, நம்ம அவர் நம்ம குரூப்பில் தான் வருவார்.
ஆமாம்,
நம்ம குரூப்பில் தான் அந்த சாமி வராது. அந்த சாமி மட்டும் கொஞ்சம் எங்கேயுமே போயிட்டு சீக்கிரம் வரார்.
கொஞ்சம் அசால்ட்டு.
எல்லாரும் வண்டிக்கு வந்ததுக்கப்புறம் எங்கே துரைசாமி தான் வரலம்பா.
ஆ ஆ
பார்த்தோம்னா பொம்மை கடையில் நிற்பேன். அங்கே பார்த்தா இப்படி பொம்மையை வாங்கிட்டு என் பேரம்பேத்திக்கு வாங்கிட்டு வரேன். அந்த பொம்மை பூரா காரைக்குடியிலே கிடைக்காத மாதிரி அப்படி ஒரு பழக்கம்.
அதானே.
அது என்ன ஒரு நாடகத்துக்கு வந்தாலும் அப்படி தான், எல்லாரும் வந்ததுக்கப்புறம் கடைசியாக தான் வருவேன்.
ஆ
அது என்னன்னு தெரியல, லேட்டுக்கு பண்ணி நம்மால்.
ஆ
அங்கே நடந்த சம்பவம் என்னன்னா, கோயில் கூட்டத்தில் யாராவது காணா போயிட்டா அங்கே அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கும் பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமாம்.
அது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்று வெடி வழிபாடு ஒரு இடத்துல நடந்துக்கிட்டே இருக்கும். தேவஸ்தான வெடி வழிபாடான சுவாமியே சரணமையப்பா. புதுக்கோட்டையிலிருந்து வந்த அருள் சுவாமி என்ற குடும்பத்தினுடைய சேமத்திற்கு வேண்டி தேவஸ்தான வெடி வழிபாடான சுவாமி சரணமையப்பா. மாவடி கோட்டையிலிருந்து வந்திருக்கிற ரத்தனப்பா சுவாமி அவர்களுடைய குடும்பத்து சேமத்திற்காக வேண்டி தேவஸ்தான வெடி வழிபாடானம்.
அது என்ன டுமீர்?
பணம் கட்டி பணம் கட்டி வெடி விடுறது.
அப்படியா?
ஆமாம், அது நம்ம குடும்ப சேமத்துக்காகனு சொல்லிட்டு பணம் கொடுத்தோம்னா வெடி விட்டுக்கிட்டே இருப்பார்.
ஆ ம் ம்.
இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த காணா போன சாமியில கண்டுபிடிக்கிறதுக்கு அனௌன்ஸ்மெண்ட் போலீஸ் மார்க் வச்சிருப்பார்.
சரி.
அங்க பார்த்தோம்னா சத்தம் கேட்டு, சாமி சரணா சாமியை பொள்ளாச்சியிலேருந்து வந்த சாமி, இந்த குருசாமி எங்க சாமி போச்சு சாமி, மொதல் ஆளு மொதல் வருஷம் சாமியை கையில செலவு கூட காசுல சாமியை பூரா காட்சியை குருசாமி கொடுத்துற சாமியை.
ஏன் இவர் இருக்கிறாரு.
நான் ஆளை விட்டுட்டு தனியாக கிடைக்கிற சாமி, என்னை வந்து கூட்டு போய் சாமி, சாமியா சரணம் ஐயப்பா, சுவாமியை சரணம் ஐயப்பா. ரேணுகுண்டாவிலேருந்து வந்த சுவாமி ఎక్కడ ఉన్నారు, గురుస్వామి ఎక్కడ ఉన్నారో வந்து போலீஸ் ஸ்டேஷன் போனாரு. சுவாமி சரணம் ஐயப்பா. அங்கிட்டு வேடி தேவஸ்தான வழிபடட்டும் அங்கிட்டு நடக்க திடீர்னு பார்த்தோம்னா ஒருத்தன் மலையாளத்தில் அங்கிட்டு சாமி சரணம், பாலக்காட்டிலேருந்து வந்து மணிக்குட்டன் சாமி எവിടെ ఉన్నారు, குருசாமி ఇక్కడ ఉన్నారు. பார்த்தா தெலுங்குல மலையாளத்தில் கலந்து பேசிட்டு இருப்பாங்க.
ஆ
இதில் பார்த்தா நம்ம ஆளு பதினெட்டாம் படி வரைக்கும் வந்தாப்புல துரைசாமி பதினெட்டாம் படிக்கு ஆளை காணோம்.
அப்புறம்
எங்கே தொலைஞ்சான்னு தெரியலையே, அவனை தேடி பிடிக்க முடியாதே, அபிஷேகம் வேறு கரெக்டாக எதுக்கு பண்ணணுமே, சரி சாமியை பார்த்துட்டு அங்கிட்டு இறங்கி தேடுவோம் அப்படின்னு போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு அங்கிட்டு வந்து அலௌன்ஸ்மெண்ட்ல சத்தம் கட்டுச்சு.
ம் ஆ
சாமி சரணா, காரைக்குடியில் வந்து சாமி நாடகணி சாமி துரைசாமி பேசுகிறேன் சாமி, ஹரிஹர சாமி, நான் இந்த பதினெட்டாம் படிக்கு உண்டியல்கிட்ட நிற்கிறேன் சாமி, நீங்கள் எந்த கூட்டு போங்க சாமி அப்படின்னாப்புல.
ஆ
சரி பதினெட்டாம் படி உண்டியல்கிட்ட தான் நிற்கிறாப்புல, கூட்டு போயிடுவான் அப்படின்னு அந்த பக்கம்லாம் சாமி தரிசனம் பண்ணிட்டு இறங்கி வந்தேன்ல, ஆளை காணோம்.
ஆ சரி. ஆ அப்புறம் ஆ
போலீஸ் கூட்டம் ஓவர் தள்ளி விட்டாங்க போல. திடீர்னு பார்த்தா மறுபடியும் சத்தம் கேட்குது, சாமி சரணா பதினெட்டாம் படி உண்டியல்கிட்ட போலீஸ் ஓவரா இருக்கு சாமி, மஞ்சமாதா கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிற சாமி அப்படின்னா.
என்னது? நிஜமா?
அடங்கொய்யால மறுபடியும் ஏற விட்டானே. அப்புறம் திரும்ப பாலத்தில் ஏறி மஞ்சமாதா சன்னதிக்கு போகிறேன்.
ஆ
அங்கே போனால் அங்கேயும் ஆளை காணோம்.
அப்புறம்
என்னடா இவனை தேடி நம்ம அபிஷேகம் பண்ண முடியாது உலக பார்த்தா திடீர்னு மறுபடியும் சத்தம், சாமி சரணா மஞ்சமாதா கோயில் உண்டியல்கிட்ட ஓவர் போலீஸ் கூட்டம் சாமி, இங்கே அக்கனி கூட்டத்திட்ட வாவர் கோயிலில் நிற்கிறேன் சாமி, அந்த உண்டியல்கிட்ட நிற்கிறேன் அப்படின்னா.
எப்படி? ஆ
சரி கீழே இறங்கி அங்கனே வந்துட்டான் போல.
ஆ
அவர் பையன் இறங்கி அங்கனே வர அங்கனே ஆளை காணோம். கொஞ்ச நேரத்தை சத்தம் மெதுவாக கேட்குது, சாமி சரணா சாமி வாவர் சாமி உண்டியல்கிட்ட ஓவர் போலீஸ் சாமி, நான் கன்னிமூல கணபதி கோயில் உண்டியல்கிட்ட நிற்கிறேன் சாமி அப்படின்னா. அக்கால கீழே இறங்கிட்டான் போல இருக்கு.
ஆ சரி.
அவ்வளோ கூட்டத்தை தள்ளி கொண்டு போயிட்டாங்க. சரி பையனா அபிஷேகத்தை முடிச்சுட்டு இறங்கி கீழே ஒவ்வொருத்தராக போகிறான்.
ஆ
நாங்கள் எக்கச்சக்கமான குரூப் போயிருக்கோம். இப்போ இருபது பேரில் நம்ம தம்பி பாடகர் முத்துச்சிற்பி, நம்ம ஐத்தான் கண்ண ஐத்தான், ஆட்டூர் ஆறுமுகம், தாளம்பூர்ற ஜோதி, இப்படி எக்கச்சக்கமான பேர் குரூப் போயிருக்கோம்.
ஆ
பையன் இறங்கி கன்னிமூல இறந்துட்டு போகிறேன், ஒரு பதினஞ்சு போலீஸ் இருக்கு.
ஆ ஆ
தொர்ராஜ் அப்படி கையை கட்டி ஏற்றி நிப்பாட்டி பின்னாடி பந்தோஸ்தோடு நிற்கிறாங்க.
எதுக்கு? ஏன்?
என்னடா நம்ம ஆள்ல நிற்கிறான், கையை கட்டி ஏற்றி நிப்பாட்டிருக்காங்க, கோயிலுக்கு வந்த இடத்துல என்னமோ பண்ணிவிட்டானா என்னன்னு தெரியலையேன்னு பையன் கிட்ட போகிறேன். என்னை பார்த்தேன், குருசாமி குருசாமி அருகிற சாமி அவர் தான் சாமி அப்படின்னா.
ஆ
ஆகா கோர்த்து விட்டானே அப்படின்ட்டு அவனோட யாரானு அருகிற சாமி ஆ ஓட்ட இருக்கி அப்படின்னாரு போலீஸ்.
ஆ
நம்மளே உட்கார சொல்கிறாங்களே என்னடா சரி உட்காந்துட்டேன்.
ஆ
என்னமோ பண்ணியிருக்கான், வகையாக மாட்டியிருக்கான், தப்பிச்சு போகணும், ஒரு வழியில் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும்னு உட்காந்துருக்கேன்.
ம் ம்
அடுத்து நம்ம அத்தான் கண்ணத்தான் அவங்க டவுசர் பண்ணினோட அப்படி நடந்து வந்துருந்தார்.
ம்
பார்த்தோன்னே தொர்ராஜன் நானும் உட்காந்துருக்கேன். சைஸை பார்த்தாப்புல ஆகா போலீஸில் உட்காந்துருக்காங்க, என்ன பிரச்சனை தெரியலையே.
ம்
அவர் அத்தான் கொஞ்சம் அவர் பவரை காட்டுவோம்னு, ஏன்னா அவர் இப்போ நாமெல்லாம் நாடக நடிகர், சினிமா சீரியல்லாம் நடிச்சிருக்கார் இல்லையா, அவர் அந்த கெத்தை காமிப்போம்னு போலீஸுக்காரர் வந்தோம்.
ஆ
சாமி சரணம் I am Kannan, நாதஸ்வரம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னாரு. நாதஸ்வரம் சீரியல் இங்கே இருக்காள் பார்த்துருப்பேன், அங்கே இருக்காள் பார்த்துருப்பேனா? அவர் போலீஸ், ஓ எந்த நாதஸ்வரம்? அந்த எரிமேலிலே பேட்டை துள்ளிலே, ஓ அதுதானே அப்படின்னார். அப்பவே கண்ணை மச்சான் புரிஞ்சுட்டாரு, வக்காளி இவனுக்கு இந்த நாதஸ்வரம் தெரியாத போல இருக்கு, இவன்கிட்ட பேசினா வியாபாரம் தான் வரும் போல இருக்குன்னு. ஓ இப்படி இருக்கு அப்படின்னா பேச அவன் உட்காந்துட்டாப்புல. நான் பார்த்தேன், என்ன மச்சான் அண்ணன் சும்மா அவங்க நம்மளை வேறு மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னா. அப்புறம் ஒவ்வொரு ஆளாக வந்துச்சு வரிசையாக அம்புட்டாலும் உட்கார வச்சாச்சு.
ஆ ஆ
இருபது பேர் உட்காந்துருக்கான் அன்னதானத்துக்கு உட்காந்த மாதிரி. ஆனால் அந்த ஆளுங்க ஏன் உட்காந்துருக்கான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆ
அவர் நான் பைய போய் போலீஸ் பார்த்து போய் சாம்சரம் பாண்டி நாடாக்கம் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ட்ராமா ஆர்டிஸ்ட்டு, என்ன பண்ண அவன் எதுக்கு அவனை பிடிச்சி உட்கார வச்சிருக்கேன்னு கேட்டால் அப்போ தான் மேட்ரு தெரியுது.
என்னது?
இந்த அலௌன்ஸ் பண்ணால அவன் முத முத சொன்னது என்ன சொன்னான்னா, பதினெட்டாம் படி உண்டியல்ட்டு இருக்கோம்னா.
ஆமா, ஆ
அப்புறம் சொன்னா அங்கே போலீஸ் ஓவராக இருக்குது, மஞ்சமாதா கோயில் உண்டியல்ட்டு இருக்கேன்னா. அப்புறம் சொன்னா மஞ்சமாதா கோயில் உண்டியல்ட்டு ஓவர் போலீஸாக இருக்குது, வாபர் சாமி கோயில் உண்டியல்ட்டு இருக்கோம்னா. அங்கேயும் போலீஸ் ஓவராக இருக்குது, கன்னிமூல கணபதி கோயில் உண்டியல்ட்டு இருக்கோம்னால. இந்த போலீஸ்கார கேட்டுக்கிட்டே வந்திருக்காங்க, தையல் உண்டியல் கிளவாணி போல இருக்கு, எங்கே போலீஸ் கம்மியாக இருக்கோ அந்த உண்டியலை கை வைக்கலாம்னு இவன் ரவுண்டு கட்டிட்டு வர்றேன். அவளை கட்டி ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு சாமி சொன்னா நிற்கிற மாதிரி இல்லை, அவன் நாடக நடிகருங்க, அவன் நிற்கிற அடையாளத்துக்காக அவன் சொன்னது உண்டியலை நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் அப்படின்னு. ஓ அதுதானே, ஐயோ போய்க்கோ போய்க்கோ அப்படின்னு அப்புறம் விட்டாங்க ஆளை. அவர் கூப்பிட்டு தொராச்சை கண்டிச்சு, இங்கே கல் எங்கேயாவது வந்து உண்டியல் உண்டியல் சொன்னால் உனக்கு நல்ல மரியாதை இல்லைடா அப்படின்னேன். சாமி சொன்னா இனிமேல் என் வாழ்க்கையில் நீ காசு கொடுத்துட்டா கூட நான் உண்டியலில் போட மாட்டேன், நீயே போய் போட்டுக்க சாமி அப்படின்ட்டு. அப்புறம் சொன்னேன், சாமி ஒருவேளை இனிமேல் மிஸ் ஆகிட்டா நான் நிற்கிற பக்கம் உண்டியல் இல்லை சாமின்னு சொல்லிடவா அப்படின்னா. ரைட்டு, அடுத்த வருஷம் நம்மளை உள்ள வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். அது எதுக்கு சொல்ல வரோம்னா, நம்ம சொல்கிற வார்த்தைகள் கூட விளையாட்டாக சொல்கிறது வினையா சமயத்தில் முயந்து போகும். அதனால் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நல்ல விஷயத்தை சொல்லுங்க, அப்போ தான் சிக்கல் இல்லாமல் தப்பிக்கலாம்னு சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்க பெரிய பெரிய விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லோருமே நல்லா இருக்கணும், நமது நாட்டு எங்கு செல்வம் பொங்கி வழியணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டில் எங்கு செல்வோம் பொங்கி வழியணும்.
இல்லாதவங்க கட்டவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க,
கட்டவங்க இல்லாதவங்க இருப்பவங்க.
இல்லாதவங்க கட்டவங்க பணம் இல்லாதவங்க இருப்பவங்க எல்லோருமே, நாம எல்லோருமே, நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாட்டு எங்கு செல்வோம் பொங்கி வழியணும்.
சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறார் ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார். ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறார், சின்ன கண்ணன் அழைக்கிறார். கண்கள் சொல்கின்ற கவிதை இளவயதில் எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற கவிதை இளவயதில் எத்தனை கோடி என்று காதலை கொண்டாடும் காவியமே புதுமை மலரும் இனிமை. அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா, நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா, உள் புன்னகை சொல்லாத அதிசயமா அழகே இளமை ரதமே. அந்த மாயனில் லீலையில் மயங்குது உலகம். சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.